ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு ஜாக்பாட்டான ஒரு வீடு கொண்டு வந்திருக்குங்க. கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் ESI பக்கத்தில் இருகூருங்கிற ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த 1 BHK வீடு லோ பட்ஜெட் நான் கொண்டு வந்திருக்கேங்க. நிறையா பேர் கேட்டிருந்தீங்க லோ பட்ஜெட்டில் வீடு கொண்டு வாங்கன்னு. கபோர்டு ஒர்க்கோட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சனோட வந்து பார்த்தீங்கன்னா போரோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு விற்பனைக்கு வந்துருக்குங்க. அவுட்டர் பாத்ரூமோட. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா அலசி ஆராய்ஞ்சலாங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக போகிற சொந்தங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுங்க. அப்போ தான் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் போகிற வீடியோக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வச்சிருங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மெயின் டோர் வச்சு இந்த வீட்டை வாஸ்துவ கட்டியிருக்காங்க. லோ பட்ஜெட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 14க்கு 47ங்கிற டைமென்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் எல்லா அமைன்மெண்ட் இருக்குங்க. எப்படி எல்லா அமைன்மெண்ட் இருக்குன்னு சொல்லி சொல்கிறீங்கன்னா, போர்லேருந்து டிடிசி பிளான் இருந்து EB கனெக்ஷன்லேருந்து எல்லா ஃபெசிலிட்டியும் இந்த வீட்டில் இருக்குங்க. போங்க, அடி தும்சம் பண்ணிட்டாங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வீடாங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடை வந்து அந்த அளவுக்கு வேற அளவுக்கு கட்டிச்சிருக்காங்க. கபோர்டு இருக்கலாம் பின்னி படத்துட்டாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் நம்ம என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். 3 பைக் நிப்பாட்டுற அளவுக்கு நமக்கு பைக் பார்க்கிங் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஜல மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டியும் நமக்கு போர்வெல் சுவிச்சஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நமக்கு மோட்டார் சுவிட்சும் நமக்கு கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் அவ்வளோ ஒரு ஃபெசிலிட்டியோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை கொண்டு வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க நான். ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட்டில் இந்த அமைன்மெண்ட்டில் யாருனாலையும் கொடுக்க முடியாதுங்க. நம்ம கிழக்கு பார்த்து மெயின் வச்சு கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸில் ஒன் சைட் பால் பெயிண்டிங் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் கட்டியிருக்காங்க. கிழக்கு பார்த்து வந்து பூஜா கபோர்டு வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. லோ பட்ஜெட்டில் இவ்வளோ அமைன்மெண்ட்டாக சான்ஸே கிடையாதுங்க. நமக்கு அக்னி மொழி வந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக வந்து பார்த்தீங்கன்னா மாடல் கிச்சன் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு போதுமான கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மேலே லாப்ஸ்லேருந்து ரேக்ஸ் வந்து எல்லாம் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் நமக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ப்ரைம் லொக்கேஷனான நமக்கு சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப நியரஸ்ட்டாக இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. அந்த வீடோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 10க்கு 14ங்கிற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்லாம் வச்சு மிரர் வச்சு வாட்டர் வச்சு விண்டோஸ் வச்சு ஏசி பாயிண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. நச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட மொத்த விலை நமக்கு ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டாக நமக்கு 36 லட்ச ரூபா சொல்கிறாங்க. சுற்று வட்டார விசாரிச்சு இந்த வீடு வாங்கினா போதுங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்காங்க. அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்லாம் வந்து பின்னி பெடல் எடுத்துட்டாங்க போங்க, நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. அவுட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் ஸ்டேர்கேஸ் கொடுத்து மேலே போகிற மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் வீடு சான்ஸ் எல்லாம் கிடைக்கவே கிடைக்காதுங்க. ஸ்கூல் ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குங்க. காலேஜஸ் இருக்குங்க. அதே மாதிரி ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் எல்லா ஃபெசிலிட்டியும் கொண்ட வீடு விற்பனை கொடுத்துருக்கேன். 30 அடி தார் ரோட்டுக்கு மேலே இந்த வீடு விற்பனை வந்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில்.